ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ போடணுன்னு ஆசை. ஆனால் இந்த இதை பற்றி போட Myv3 பற்றி போட்டு இல்லாத போட எனக்கு வந்து விருப்பமே இல்லை. ஸோ படிப்பு ஓரியன்டாக போட்டாலும் வியூஸ் அதிகமாக போக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு சின்ன வெக்ஸ் இருக்குது எனக்கு. மன கஷ்டம் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே நான் விடலை. சரி பார்ப்போம், இப்போதைக்கு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுப்போம். ஏன்னா Myv3 பற்றி இல்லாத போட இருக்கிறத போட்டால், அதாவது நான் இப்போ ரீசெண்டாக நியூஸ் பார்த்தேன், உண்மையிலே நல்ல நியூஸ் தான் அது. அதை வந்து ஷேர் பண்ணலாம், அதை போட்டு நானும் ஷேர் பண்ணலான்னு ஆசை. ஆனால் அவங்க ஆல்ரெடி பண்ணதை நம்ம மறுபடியும் சொல்லி என்ன செய்கிறது, அது ஒரு யூஸும் கிடையாது. நம்மளுக்கு நல்ல நியூஸ் ஏதாவது தெரிஞ்சு அதை ஷேர் பண்ணோம்னா பரவாயில்ல. இதுவும் நல்ல நியூஸ் தான் இல்லைன்னு சொல்ல. நம்ம ஓனாக இருந்து தெரிஞ்சு நம்ம உண்மையை சொல்கிறோம் அப்படின்ற பட்சத்துக்கு ஓகே. அதுவே உண்மையாக என்னன்னு நம்மளுக்கு தெரியாத பட்சத்துக்கு நம்ம திருப்பி அதை சொல்லி அதை என்ன பண்ணுறது? அதனால தான் அதை பற்றி எனக்கு வந்து போடுறதுக்கு மனசே வரல. நம்ம ஏற்கனவே ரொம்ப ஒரு மாதிரி பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் இதை பற்றி பேசி மறுபடியும் நிறையா பேர் மனசை சங்கடப்படுத்துகிற எனக்கு விருப்பம் இல்லை. சொல்லியிருந்தாங்க EOWMல ஏதோ கேஸ் போட போகிறோம், போராட்டம் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா அப்படின்ற பட்சத்துக்கு யாராவது மொதல் இறங்கி வந்தால் மட்டும், தைரியமாக இறங்கி வந்தால் மட்டும் மித்தவங்க எல்லாருமே இறங்கி வருவோம், வர முடியும். நம்மளாக ஒரு ஆளாக எடுத்து செய்கிறப்போ வந்து மொதல் நீங்கள் வரலாம்ல அப்படின்னு கேட்கலாம், நம்மளால் முடியாது. 1008 கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஏற்கனவே ஒரு போராட்டம் மாதிரி எம்டி சாரை பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு கூட்டம் நின்றுருந்தது போராட்டத்துக்கு. அப்படின்றப்ப அது எல்லாருமே இறங்கி தான் செஞ்சாங்க. அது வந்து எம்டி சார் மேலே அந்த நம்பிக்கையில் அவர் மேலே இருக்க ஒரு மரியாதையில் தான் இப்பயும் அதே மாதிரி தான் அமைதியாக இருக்காங்க எல்லாருமேவும். ஸோ பணம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையை காட்டிலும் அவர் மேலே ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் இருக்குது. கண்டிப்பாக எப்போ கிடைக்குதோ அதுக்கப்புறம் அதை பற்றி திருப்பி பேசலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். ஏன்னா இதுக்கு மேலே நான் பேசுனேன்னா எனக்கே வந்து டென்ஷன் ஆகுது, எப்படா அமௌண்ட்டு கிடைக்கும், கிடைக்காத பட்சத்துக்கு இதை பற்றி பேசி என்ன செய்ய அப்படின்னா ஒரு யூஸ் இல்லை. பார்ப்போம், இதுக்கு மேலே நான் ஸ்டடி ஓரியன்டாக தான் போகலான்னு ஐடியா. பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thanks to all persons. So என்னடா இப்படி சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நம்மளுக்கு இதவே பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் நிறையா இருக்குது, நிறையா வேலைகள் இருக்குது, நம்ம அதை மிஸ் பண்ணிடுவோன்னு எனக்கு ஒரு இது. கண்டிப்பாக இது வர்றப்போ வரட்டும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நான் விட்டுட்டு ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு அடுத்தடுத்த வேலைகள் என்னவோ இனி என்னென்ன நான் போட்டு என்னோட சேனல் டெவலப் பண்ணலாம் அப்படின்றத நான் பார்க்க போகிறேன். கண்டிப்பாக இதுலேருந்து ஏர்ன் பண்ணுவேன்னு நம்பிக்கை. ஏன்னா பிள்ளைங்க வளர வளர கமிட்மெண்ட் அதிகமாகுது. ஸோ அது பக்கம் கான்சன்ட்ரேட் திருப்பணும். நம்ம வந்து அடுத்தடுத்து கடன் அடைக்கிற அந்த பிரச்சனைக்குள்ளே உள்ளே மூழ்கிறது மாதிரி இருக்கிறதுனால இதை பற்றி பேசனே தோணலை. எது நடந்தாலும் நன்மைக்குன்ட்டு ஆண்டவன் வழி விட்ட வழின்ட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்தடுத்த வேலையை பார்க்கலான்ற ஒரு முடிவு. Thanks to all persons.